வணக்கம், இது தெற்கின் குரல். இந்த ஆண்டு இறுதியில் பீகார் மாநிலத்தில் தேர்தல் நடைபெற இருக்கிறது. 2026ஆம் ஆண்டு தமிழ்நாடு, கேரளம், மேற்கு வங்கம், அசாம், புதுச்சேரி என பல மாநிலங்களில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்த மாநிலங்களில் பாஜக எப்படியாவது ஆட்சியை கைப்பற்றி விட வேண்டும் என நினைக்கிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் எப்பாடுபட்டேனும் காலூன்ற வேண்டும், ஆட்சியை பிடிக்க வேண்டும் என ஆசைப்படுகிறார்கள். அதற்காக அதிமுகவையும் கைப்பற்றி வைத்துள்ளார்கள். இந்நிலையில் பாராளுமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகளின் தலைவருமான தொல் திருமாவளவன் அவர்களை சந்திப்போம். வணக்கம்.
வணக்கம்.
ஒரு நாள் சேலத்தில் இருக்கீங்க, மறுநாள் சென்னையில் இருக்கீங்க, திடீர்னு பார்த்தா அடுத்த நாளே மதுரையில் இருக்கீங்க. எப்படி இது இவ்வளவு டிராவல் எப்படி உங்களுக்கு சாத்தியமாகுது?
பொது வாழ்க்கை என்றால் அப்படி ஓடித்தானே ஆக வேண்டும். இது தேர்தல் அரசியலுக்கு வராத காலத்திலே கூட இப்படித்தான் பேருந்துகளில் பயணம் செய்தேன். இப்போ நமக்கு வண்டி இருக்குது, அதனால் எந்த நேரத்திலையும் புறப்படலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வசதி இருக்குது. ஒரு மாவட்டத்தில் ஒரு நிகழ்ச்சி நான் ஒப்புதல் கொடுத்தேன்னா அதை ஒட்டி தோழர்கள் அங்கங்கே அங்கங்கே ஒரு 20-30 நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைச்சிடுறாங்க. அதனால் அடுத்த மாவட்டத்துக்கு போகிறது ரொம்ப லேட் ஆகிடுது. ஒரே நாளில் 3-4 மாவட்டங்களில் நிகழ்ச்சிகள் இருக்குது. ஆனால் ஒரே மாவட்டத்துக்குள்ளே ஒரு நாள் முழுக்க இழுத்தடிச்சிடுறாங்க. அது தவிர்க்க முடியாது. இயக்கத்தோழர்கள் இறந்து போனவங்களை விசாரிக்கிறது, உடல் நலம் சரியில்லாதவங்களை விசாரிக்கிறது, முடிஞ்சு போன காதணி விழாவில் போய் பங்கேற்கிறது, நடந்து முடிந்த திருமண தம்பதிகளை சந்தித்து போய் வாழ்த்து சொல்கிறது, அன்ஷெடியூல் ப்ரோக்ராம்ஸ் வந்து நிறையா வந்துடும். ஒரு திருமணத்துக்காக ஒப்புதல் கொடுக்குறோம்னா அதை ஒட்டி ஏகப்பட்ட நிகழ்வுகள் வந்து ஒருங்கிணைச்சிருவாங்க. இப்போ எல்லா நிகழ்ச்சியிலையும் முடிச்சுட்டு நான் அடுத்த நாள் இன்னொரு மாவட்டத்தில் இருக்கணும். அப்போ இரவோடு இரவாக பயணம் பண்ணணும். 2 மணிக்கு மேலே புறப்பட்டு அடுத்த ஊருக்கு போய் சேர்றதுக்கு 6 மணி ஆயிரும். இப்போ வண்டியில் தூங்குற தூக்கம் தான் பெரும்பாலும். அங்கே போய் படுத்து தூங்க முடியாது. ஒரு சில நாட்களில் ஒரு 3 மணி 4 மணிக்கு போய் ரீச் ஆனோம்னா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தூங்குவோம். திருப்பி எழுந்திரிச்சு அதுக்குள்ளேயே 7 மணிக்குள்ளே கூட்டம் வந்து நம்ம தங்கியிருக்கிற ஹோட்டலுக்கு வந்துடுவாங்க. இப்போ அவங்களெல்லாம் சந்திச்சுட்டு அந்த நிகழ்ச்சிக்கு போகணும். வேறு வழி இல்லை. இப்போ நம்ம வந்து மக்கள் எதிர்பார்ப்பு அப்படி இருக்குது, உடலில் சக்தி இருக்கிற வரலும் ஓடுவோம், அவ்வளோதானே.
ஒரு நாள் பொழுதை எப்படி நீங்கள் டிசைன் பண்ணிக்கிறீங்க? காலையில் எழும்புறது
அது ஒரு பெரிய போராட்டம் தான் எனக்கு. அதாவது ரொம்ப ஏழிராக படுத்தா ஏழிராக எழுந்திருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு நாளும் படுக்கிறது லேட் நைட் ஆயிடுது. அது வரையிலும் கூட ஆட்கள் இருக்கிறாங்க. இப்போது எல்லா நிகழ்ச்சியும் முடிச்சுட்டு நான் வந்து வேளச்சேரி வரேன் அப்படின்னு சொன்னால் 2 மணிக்கு வந்தால் இங்கே 20-30 பேர் நின்றுட்டு இருப்பாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நான் காலையிலேருந்து நிற்கிறேன், அங்கே ஆஃபீஸில் வந்தேன், நீங்கள் போன இடம்லாம் பின்னாலே தொடர்ந்து வந்தேன், உங்களை பார்க்க முடியல. அப்போ அந்த நேரத்தில் அவங்கள நின்று பார்த்துட்டு அதுக்கு பிறகு நான் போய் ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு அப்புறம் நான் படுக்கிறதுக்கு 3, 3:30 ஆகிடும். ஆனால் கட்டாயமாக நான் 6-7 மணிக்குள்ளே எழுந்திரிச்சாகணும். இல்லைன்னா அடுத்த நாள் வேலை முழுக்க பாதிக்கப்பட்டுரும். சுயமரியாதை திருமணம்னு ஒன்று பெரியார் அறிமுகப்படுத்தி அதை சட்டப்பூர்வமாக்கி இப்போ எல்லா இல்ல நிகழ்ச்சிகளையும் நம்ம பங்கேற்கணுங்கிற மாதிரியான ஒரு கட்டாயம் உருவாகி போச்சு.
உங்கள் அக்காவோட ஒரு நேர்காணல் ஒன்று பார்த்தேன். அதில் அவங்க சொல்கிறாங்க, என் தம்பிக்கு என்னையும் அம்மாவையும் விட்டால் வேற சொந்த பந்தம் எதுவும் இல்லை அப்படின்றாங்க. ஏன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது அதை கேட்குறதுக்கு. உண்மையிலேயே உங்களுக்கு சொந்த பந்தம் இல்லையா? அக்கா இல்லாத இந்த குறுகிய காலத்தில் இந்த வாழ்க்கை எப்படி இருக்கு?
இல்லை, அவங்க சொல்ல வர்றது என்னென்னா, யாராக இருந்தாலும் ஒரு குடும்பம்னு இருந்தால் அந்த குடும்பம் தானே வந்து கொஞ்சம் அக்கறையோடு கவனிப்பாங்க. இப்போ நம்ம வந்து சோர்வடைஞ்சு வெளியில் போகிறோம், உழைக்கிறோம், கஷ்டப்படுறோம், வந்து களைப்பாக வரோம்னா அந்த நேரத்தில் வாங்கன்னு வந்து அழைச்சி அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கக்கூடியவங்க மனைவியோ பிள்ளைகளோ தானே இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் அம்மாவுக்கும் அக்காவுக்கும் அந்த கவலை தான். இப்போ அவங்க இருந்தும் கூட நான் அவங்களோட வாழலை. நான் 13 வயசில் பள்ளிக்கூடத்துக்கு 8ஆம் வகுப்பு பள்ளி வகுப்பை முடிச்சுட்டு நான் வெளியில் வந்தேன். ஹாஸ்டல் லைஃப் தான் 9வதுலேருந்து. அதன் பிறகு குடும்பத்தோடு தங்கிறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போச்சு எனக்கு. ஊரில் போய் தங்குறதே இல்லை. குடும்பத்தோட அப்பா அம்மாவோட அக்கா தம்பிங்களோட இருக்கிற வாய்ப்பு இல்லாமல் போச்சு. சென்னை வந்ததுனால அரசியல் ஈடுபாடு கொஞ்சம் அதிகரிச்சிருச்சு. அதனால் சுத்தமாக அவங்களோட டிஸ்கனெக்ட் ஆகிட்டேன் நான். அப்புறம் எங்கள் அக்காவாக வலிந்து சென்னைக்கு வந்தாங்க எனக்கு உதவி செய்யணும்னு. கல்யாணம் பண்ணாமல் இருக்குது தம்பி. ஏங்க எங்கள் அக்காவும் இளம் வயதிலே வந்து கணவர் இழந்துட்டாங்க, 3 பிள்ளைங்க. ஆனால் அந்த பிள்ளைங்களாம் கூட விட்டுட்டு அவங்க என்னை பார்க்கணுன்ட்டு வந்துட்டாங்க. அவங்க வந்து தங்கிட்டு எனக்கு எல்லா வேலைகளையும் சமைச்சு கொடுக்கறதுலேருந்து துணிமணி துவைச்சி கொடுக்கறதுலேருந்து பார்த்துக்கிட்டாங்க. அவங்க மேலே நான் கேரிங்காக இருந்தாலும் இல்லையோ, அவங்க என் மேலே ரொம்ப கேரிங்காக இருந்தாங்க. அக்கா என்னை பார்த்துக்கிட்டதுனால அம்மா ஒரு தெம்பாக இருந்தாங்க ஊரில். அக்கா இறந்த பிறகு அம்மா இங்கே வந்து தங்கிட்டாங்க. இங்கே வந்து தங்கிட்டு ஒரு வேளையாவது வீட்டில் வந்து சாப்பிட்டு போகணுங்க. அவங்கள கவனிச்சிக்கிறதுக்கு ஒரு உதவியாளர் நம்ம சொந்தக்காரங்களே இருக்காங்க. அம்மா சொல்லும்போது என்னதான் இருந்தாலும் கண்ணுக்கு இமை தூரம்பாங்க, ஒரு பழமொழி. கண்ணோட ஒட்டி தான் இருக்குது இமை, இருந்தாலும் அது ஒரு தூரம் தான், அது ஒரு இடைவெளி தான். கண்ணுக்கு இமை தூரம். அப்போ எவ்வளவு நெருக்கமான சொந்தமாக இருந்தாலும் அது வந்து அந்த கேரிங் வந்து ஒரு ஓன் ஃபேமிலியில் ஒரு சொந்தத்தில், அதாவது மனைவி பிள்ளைகள் அப்படிங்கிற அந்த குடும்ப உறவு, அது வந்து மனசில் இருக்கிற ஸ்ட்ரெஸ் அழுத்தம் போகும், மனம் விட்டு பேச முடியும், ஒரு நம்பகத்தன்மை இருக்கும், ஒரு பொறுப்பாக கவனிச்சுக்குவாங்க அப்படிங்கிற அந்த மதிப்பீடுகள்லேருந்து அவங்க சொல்கிற கருத்து அது.
அக்கா, அம்மா, சிஎம் கூட ஒரு மீட்டிங்கில் பேசும்போது 30 வருஷங்களுக்கு முன்னால் நான் வந்து நண்பனாக இருந்திருந்தால் அவருக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன்னு உங்கள் பிறந்தநாள் விழாவில் கூட பேசினாங்க. அப்படி ஒரு நாம கூட ஏற்கனவே பல பேட்டிகளில் இந்த விஷயம் பற்றி நம்ம பேசியிருக்கோம் தான். திருமணம் பண்ணியிருந்தா இந்த வாழ்க்கை வேற மாதிரி மாறி இருக்கும் இல்லையா உங்களுக்கு?
ஆட்டோமேட்டிக்காக வந்து பொதுமக்கள் வந்து இந்த மாதிரி அன்டைமில் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறது இருந்திருக்காது. இப்போ வெறும் குடும்பம் வீட்டுக்கு போயிட்டார் அப்படின்ட்டு யாரும் வீட்டுக்கு வர மாட்டாங்க. ஆஃபீஸில் பார்த்துக்கலாம், 10 மணிக்கு மேலே எப்போ வராரோ அப்போ பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு பொதுவாக வந்துடும் பொதுமக்கள் மத்தியிலையும் கட்சி தோழர்கள் மத்தியிலையும். இப்போ எனக்கு அந்த மாதிரி இல்லைன்றதுனால அவர் தங்கியிருக்க இடத்துக்கு போனால் பார்த்துடலாம். எவ்ரி டே 12 மணிக்கு மேலே அங்கே ஒரு கும்பல் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு நாள் கூட வந்து யாரும் இல்லை, நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக போய் துணிமணி மாற்றலாம், இருக்கலாம், அல்லது படிக்கலாம், எழுதலாம் அப்படின்னு என்னால் இருக்க முடியாது.
ஸோ உங்களுக்குன்னு ஒரு ப்ரைவேட் லைஃப் அப்படின்றது அதோட இல்லாமல் போயிடுச்சு.
நம்ம ப்ரைவேசிங்கிறது இல்லாமல் போச்சு. இன்றைக்கி எதுவும் வேலை இல்லைப்பா, இன்றைக்கி வந்து நம்ம ஃப்ரீயாக இருக்கிறோம் அப்படின்னா நான் உட்காந்து எழுதலாம். ஆனால் எனக்கு வந்து ஒரு பெரிய கும்பல் வந்து இப்போ காத்துக்கிட்டு இருக்கும்போது அது ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குமா இல்லையா? நான் எப்படி ஒரு புத்தகத்தை எடுத்து படிக்க முடியும், அல்லது ஒரு பேப்பரை எடுத்து படிக்க முடியும், நான் எப்படி உட்காந்து எழுத முடியும்?
ஆமாம், நிச்சயம்.
இதெல்லாம் காத்துட்ருக்காங்க, முக்கியமானவங்க காத்துட்ருக்குறாங்க, பிரச்சனையோடு வந்தவங்க காத்துட்ருக்குறாங்க, மணிக்கணக்கில் காத்துட்ருக்காங்க. வர தம்பியும் கூட நான் 5 மணிக்கே வந்து காத்துட்ருக்குறேன் அப்படிமா. அன்ஷெடியூல் ப்ரோக்ராம் நிறையா வந்துடுது. இப்போ நான் திடலுக்கு போனால் அங்கே எத்தனை பேர் காத்துட்ருப்பாங்கன்னு தெரியாது, யார் யார் வந்திருக்காங்கன்னு தெரியாது. அது அப்பாயின்மெண்ட் கொடுத்து வர்றவங்க இல்லை. சாதாரணமாக அப்படி தெருவில் போகிறவங்க, சார் உங்களை பற்றி சொன்னாங்க, நான் வந்தோம், என் பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஃபீஸுக்கு பணம் கட்டுங்க கொடுங்க, அல்லது இந்த காலேஜில் வாங்கி கொடுங்க, அட்மிஷன் விஐடியில் வாங்கி கொடுங்க, லயோலா வாங்கி கொடுங்க. நம்ம எத்தனை தடவை ஃபோன் பண்ணாலும் அது கிடைக்கலனாலும் விட மாட்டாங்க. வாங்கி தர்ற வரலும் நீங்கள் நேராக வந்து இன்ஸ்டியூட்டில் உட்காந்து பிரின்ஸிபால்கிட்ட பேசி வாங்கி கொடுங்க அப்படிலாம் இழுத்துட்டு போவாங்க. நானும் போயிருக்கேன் பல முறை. MCC college போயிருக்கேன், லயோலா காலேஜ் பிரின்ஸிபாலை போய் பார்த்துருக்குறேன். அந்த மாதிரி ஒவ்வொரு அவங்க சொல்கிற காலேஜில் அவங்க ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜ் போய் உட்காந்துருக்குறேன். காவை காத்துட்டு இருப்போம், போய் வெளியில் காவை காற்று உட்காந்து அவங்களுக்கு அட்மிஷன் வாங்கி கொடுத்துட்டு தான் அப்புறம் வெளியே வருவேன்.
இப்போ நிறைய ப்ரிவியூ ஷோவுக்கு நீ உங்களை கூப்பிடுறாங்க, நிறைய போய் படம் பார்க்குறீங்க. கடைசியாக பார்த்த படம் என்ன? விரும்பி கேட்குற மியூசிக் எதுவாக இருக்கு?
எனக்கு வந்து என்னுடைய பள்ளி பருவத்திலே ஒரு மைண்ட் செட் என்னென்னா, சினிமா பார்க்குறதும் ஒரு குற்றச்செயலுங்கிற மாதிரி மைண்டில் போயிடுச்சு எனக்கு.
இப்பமுமா?
அப்படி இருந்ததுனால நான் படத்துக்கு போகிறதில்ல. இப்போ பீடி சிகரெட்டு குடிக்கிறது குற்றங்கிற மாதிரி அதை செய்யக்கூடாது, அது ஒரு ஒழுங்கீனம் அப்படிங்கிற மாதிரி சினிமா பார்க்குறதே ஒரு ஒழுங்கீனம். ஏன்னா ஹாஸ்டலில் பசங்க தெரியாமல் சினிமா போயிட்டு வந்தாங்கன்னா அடிப்பாங்க ஹாஸ்டல் வார்டன்லாம்.
நான் ஒரு முறை சிவாஜி படம் ஏதோ ஒரு படம் பார்க்கறதுக்காக என்ன அழைச்சிட்டு போயிட்டாங்க. போயிட்டு செகண்ட் ஷோ பார்த்துட்டு வரும்போது கரெக்டாக வாசலில் கேட்டில் நின்று அந்த வாட்ச்மேன் எங்களை பிடிச்சிட்டாரு. அவர் ஒரு பெரிய ஒரு மலையாளி. அங்கேயே எனக்கு அடி போட்டார். அடி போட்டு அடுத்த நாள் வார்டன்ட்டு சொல்லி வார்டன் முன்னால் வந்து நின்று நிப்பாட்டி எங்களை 3-4 பேரை அடித்தாங்க. வீட்லேயும் அப்பா சொல்லுவார், சினிமாலாம் பார்க்கக்கூடாது, அங்கே போய் ஒழுங்காக படிக்கணும், ஊர் சுற்றக்கூடாது, சினிமா பார்க்கக்கூடாது அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாங்க. அதனால் சினிமா பார்க்குறதே ஒரு ஒழுங்கீனம் அப்படிங்கிற மைண்ட் செட் எனக்கு உருவாயிருச்சு. தேடி போய் ரொம்ப ரேர் நான் படம் பார்த்தது. நானாக பார்த்த படங்கள் விரல் விட்டு எண்ணிடலாம், ஒரு 20-30 படங்கள் தான் இருக்கும். ஆனால் இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு பொது வாழ்க்கைக்கு வந்த பிறகு சினிமாவில் நடிக்கிற வாய்ப்பை தேடி வந்து கொடுத்தாங்க. நான் அதை அப்பவும் அதை நான் பெருசாக கான்சன்ட்ரேட் பண்ணல. அதில் ஏதோ அங்கே அழைக்கிறாங்க நட்பு அப்படிங்கிறதுக்காக அந்த அன்பு தோழர் நடிக்கிறதுக்கு சிங்காரவேலன் ஒரு தோழர் பல நாட்கள், பல வாரங்கள், பல மாதங்கள் வந்து என்னை தொல்லை பண்ணிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் நான் ஒப்புதல் கொடுத்தேன், கதையே கேட்கல நான். அதை ஒட்டி தான் அப்புறம் மின்சாரங்கிற படத்தை நடிக்க சொன்னாங்க. மன்சூர் அலிகான் ஒரு படத்தில் ஒரு பாடல் காட்சி நடிக்க சொன்னார். நான் அதை வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அதுக்குள்ளே நம்ம என்டர் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அப்புறம் நான் பெருசாக கவனம் செலுத்தலை.
உங்களுக்கு நேரம் ஏதோ செட் ஆகலை அப்படின்ற மாதிரி ப்ராப்ளம்.
அதுதான் நேரம் இல்லை, அப்படியே எங்கேயோ நான் போயிட்டு வருவேன். போனோடனே ஒரு நாள் அரை நாள் என்ன கதை ஏதுன்னு தெரியாது, சொல்கிற சீனில் அப்படியே பண்ணிவிட்டு அப்படியே போயிடுவேன். முன்ன பின்ன எதுவுமே தெரியாது. அவர் களஞ்சியத்தை வச்சு கலகம்னு ஒரு படம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அவர் இளஞ்சேக்கு வரதான் அந்த 2 முயற்சியும் அவர் தான் எடுத்தார். அப்புறம் அதில் நான் கொஞ்சம் ஆர்வம் காட்டியிருந்தேன்னா அதை நானே கூட ஏதாவது அதை ப்ரொமோட் பண்ணி அதை கொண்டு வந்திருப்போம். அதில் பெருசாக எனக்கு ஆர்வம் இல்லாதனால அந்த மாதிரி ஆகிப்போச்சு. பட் கலைங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு ஊடகம். அதுவும் திரை ஊடகங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதை நம்ம சரியாக பயன்படுத்தலை அப்படிங்கிற ஒரு உணர்வு இப்போ உண்டு.
4 ஆண்டுகளை திராவிட மாடல் அரசு முடிவு பண்ணியிருக்கு. இதில் அயோத்திதாசருக்கு மணிமண்டபம், ரெட்டமலை சீனிவாசன், இமானுவல் சேகரன் அவருக்கு அறிவிச்சிருக்காங்க. நீங்கள் தங்கியிருந்த ஹாஸ்டல் வந்து MC ராஜா அவங்களோட பேர் சூட்டியிருக்காங்க.
ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு
நீங்கள் படிக்கும்போது அந்த ஹாஸ்டல்
1979லேருந்து 84 வரல அந்த விடுதியில் தங்கியிருந்தேன். அறை எண் 24. தொடக்கத்தில் ஒரு 2 வருஷம் நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சுன்னா எல்லாம் நாங்கள் போய் அமைதியாக உட்காந்து மெஸ்ஸில் உட்காந்து சாப்பிடுவோம். அதுக்கு பிறகு வந்து ஒரு 3 வருஷம் ஒரு நரக வாழ்க்கை மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. நான் ஏன்னா அங்கே என்னென்னா மெஸ்ஸில் உட்காந்து சாப்பிட முடியாத ஒரு சூழல் உருவாகி போச்சு. போவாங்க, சாப்பாட்டை மொத்தமாக ஒரு இடத்துல வச்சுருவாங்க. யார் வலுவாக இருக்காங்களோ அவங்க சாப்பாட்டை அள்ளிட்டு வந்துடுவாங்க, சாம்பார் அள்ளிட்டு வந்துடுவாங்க அவங்கவுங்க ரூமுக்கு. அப்போ பல நாட்கள் நான் போயிட்டு நின்றுட்டு நான் பாட்டுக்கு அப்படியே வந்துடுவேன். வேறு யாராவது எங்கள் ரூமில் சாப்பாடு அள்ளிக்கிட்டு வந்திருந்தாங்கன்னா அவங்க எனக்கு கொடுப்பாங்க. இல்லைன்னா மேலே கீழே நண்பர்கள் யாராவது சாப்பாடு அள்ளிருந்தாங்கன்னா அவங்களுக்கு சாப்பாடு கிடச்சிதான்னு வந்து கேட்பாங்க. இல்லைப்பா நான் போய் போட்டி போட்டு அள்ள முடியல அப்படிம்பேன். அப்புறம் அவங்க சாப்பாடு கொடுப்பாங்க. இப்படியே ரொம்ப நாள் போச்சு அந்த ஹாஸ்டல். எங்கே பார்த்தாலும் சாப்பாடு அவங்க கொட்டி கிடக்கும், சாம்பார் கொட்டி கிடக்கும். குளிக்கிற இடமெல்லாம் வந்து அப்படியே பாத்திரத்தை கழுவுறங்கிற பேரில் சோறு இறைஞ்சி கிடக்கும். பல முறை போய் நம்ம அதிகாரிகள்லாம் பார்த்து மாவட்ட வெல்ஃபேர் ஆஃபீஸர், அந்த டிஸ்ட்ரிக்ட் வெல்ஃபேர் ஆஃபீஸர், ஆதிதிராவிட நல அலுவலர், கலெக்டர், இவங்கெல்லாம் பார்த்து நாங்கள் முறையிட்டுருக்குறோம் அப்போது. ஆனால் எதுவுமே நடக்கலை. பழைய மாணவர்கள் வந்து கெஸ்ட்டுங்கிற பேரில் அதே ஒரு ரூமில் தங்கிடுவாங்க. புதிய மாணவர்கள் அவங்கள போய் வெளியேற்ற முடியாது. அப்போ ஒரு அறையில் வந்து 3 பேர் தங்கலாம், 4 பேர் தங்கலாம்னா அங்கே 8 பேர் இருப்பாங்க. பழைய மாணவர்கள் ஒரு 4 பேர் இருப்பாங்க, அல்லது 3 பேர் இருப்பாங்க. அப்போது ஸ்ட்ரென்த் வந்து 2 மடங்காக ஆயிடுது. அவங்களுக்கும் சேர்த்து தான் அங்கே சாப்பாடு. இப்போ மொத்தமாக உட்காந்து சாப்பிட்றதுனா எவ்வளோ பேர் அப்படிங்கிறது கணக்கு தெரிஞ்சிடும், எவ்வளோ மிச்சம் பத்தலைங்கிறது தெரியும். இந்த சமைக்கிறவங்க என்ன பண்ணிடுவாங்க, வார்டன்லாம் அள்ளிட்டு தானே போகிறாங்கன்னு சொல்லிட்டு 100 பேருக்கு ரேஷன்னா அவங்க 80 பேருக்கு எடுப்பாங்க. இப்போ 20 பேருக்கு அவங்களே குறைச்சி தான் சமைப்பாங்க. வாரத்தில் 2 நாளோ 3 நாளோ வந்து மட்டன் போடுவாங்க. சிக்கன் ஒரு நாள், 2 நாள் மட்டன் இது மாதிரி போடுவாங்க. இப்போ அதெல்லாம் வந்து ஒரு 100 கிலோ எடுக்கணும் அப்படின்னா அவங்க 60 கிலோ 70 கிலோ தான் எடுப்பாங்க, யாருக்கும் தெரியாது. ஏன்னா அவங்க மொத்தமாக சமைச்சு வச்சிடுறாங்க, எல்லாம் இவங்க போய் அள்ளிட்டு வந்துடுறாங்க. அப்போ இருக்கிற மொத்த மாணவர்களுக்கும் பத்தலைங்கிறத கூட கண்டுபிடிக்க முடியாது. அள்ளிட்டு போனதுனால பத்தாமல் போயிடுச்சுன்னு நினச்சிருவாங்க. இப்போ இதையெல்லாம் சரி பண்ணுறதுக்கு பல முயற்சிகள் வந்து மேற்கொண்டோம். அப்போ ஒன்றுமே முடியல. அப்போ அவங்களுக்காக வந்து அந்த நம்பர்ஸ், அந்த மாணவர்களுக்கான இடத்தை எண்ணிக்கையை கூட்டி இப்போது 8 மாடி 7 மாடியை கட்டியிருக்காங்க. 10 மாடி தெரியல. பெரிய இன்றைக்கி சைதாப்பேட்டையில் ரொம்ப முக்கியமான ஒரு பார்வைக்கான ஒரு கட்டிடமாக MC ராஜா மாணவர் விடுதி இருக்குது. எல்லா அப்டேட்டட் எல்லா டெக்னாலஜியும் இப்போ லிஃப்ட் வச்சுருக்கிறாங்க. நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த மெஸ்ஸு ஒவ்வொரு அறையிலையும் வந்து அவ்வளவு காற்றோட்ட வசதியோட ஒரு ஸ்டார் ஹோட்டலில் நுழையிற மாதிரி இருக்குது.
முதல்வரை நீங்கள் அடிக்கடி மீட் பண்ணுறீங்க. உங்களுக்கும் அவருக்குமான நட்புங்கிறது ரொம்ப திருப்தியாக இருக்கு இல்லையா உங்களுக்கு?
முதலமைச்சர் வந்து ஒரு அதிகாரம் படைத்த பொறுப்பு அந்த பதவிங்கிறது. அவரை பார்க்கும்போதெல்லாம் ஏதாவது அப்ளிகேஷன் கொடுக்கணும், ஒரு கோரிக்கை வைக்கணும் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாதது. அது பெரும்பாலும் பொதுமக்களுடைய கோரிக்கையாக தான் இருக்கும். இப்போ என்னை வந்து பார்க்குறாங்க, ஆசிரியர் கழகம் பார்க்குறாங்க, கட்டுமான தொழிலாளர்கள் பார்க்குறாங்க, அல்லது அரசு ஊழியர்கள் பார்க்குறாங்க. இந்த மாதிரி நிறைய டீம் டீமாக வந்து மனு கொடுப்பாங்க. இப்போ அதையெல்லாம் நான் வாங்கி எங்கேயாவது போட்டுறதில்ல. அதெல்லாத்தையும் வச்சுருந்து அதுக்கு ஒரு கவரிங் லெட்டர் எழுதி ஒவ்வொரு முறையும் 10 கோரிக்கைகள் 15 கோரிக்கைகள்ட்டு நான் முதலமைச்சர்கிட்ட கொடுப்பேன். அதை ஒன்று ஒன்றா விளக்கி சொல்லுவேன். ரொம்ப பொறுமையாக கேட்டுக்குவார். அதை வாங்கி உடனே உரிய அதிகாரிகிட்ட கூப்பிட்டு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணுமோ அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாரு. எனக்கு வந்து அவரை வந்து இளைஞரணி தலைவராக அறிவித்த காலத்திலிருந்து தெரியும். அப்போல்லாம் வந்து கட்சி சார்பற்று மாணவர்கள் வந்து ஈழத்தமிழர் போராட்டத்தில் பங்கேற்கிற காலம் 80களின் தொடக்கம். ஆனால் அப்போ யார் ஈழத்தமிழுடைய பிரச்சனைகளை வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து எடுத்தாங்கன்னா திமுக தான். அது திமுக மாணவர் அணி, திமுக அந்த மெயின் ஸ்ட்ரீம், அவங்க அடிக்கடி பொதுக்கூட்டங்கள் நடத்துவாங்க, ரயில் மறியல் போராட்டம் நடத்துவாங்க, மனித சங்கிலி போராட்டம் நடத்துவாங்க. அந்த மாதிரி மாணவர்கள் சார்பில் நிறைய எல்லா கல்லூரிகளிலும் போராட்டங்கள் நடக்கும். அப்போ மாணவராக இருந்த காலத்தில் எங்களுக்கு திமுகவில் யாரையும் தெரியாது. ஆனால் அந்த போராட்டங்களை முன்னெடுக்கிறவங்க கூட திமுக மாணவர் அணியாக தான் இருப்பாங்க. இப்போ இடதுசாரிகள் என்னென்னா ஈழத்தமிழர் பிரச்சனையிலே அவங்களுக்கு வந்து ஒரு மாற்று கருத்து உண்டு. புலிகளை வந்து அவங்க பயங்கரவாதிகளாக தான் பார்த்தாங்க ஒரு காலத்தில். ஈழம் விடுதலை பெறதில் அவங்களுக்கு உடன்பாடு கிடையாது. அப்போ இடதுசாரி இயக்கங்களுடைய மாணவர் அமைப்புகள் வந்து அதில் பெருசாக பங்கேற்கலை. திராவிட இயக்கங்களில் திமுக தான் ரொம்ப ஆக்டிவாக அந்த நேரத்தில் இருந்தாங்க. எந்த போராட்டமாக இருந்தாலும் அது திமுக மாணவர் அணி நடத்துகிற போராட்டமாக இருக்கும். அது இப்போ சிஎம் ஆனந்தன் மாவட்ட அமைப்பாளர் இருந்தார், அவர் தலைமையில் ஒரு பெரிய பேரணி நடத்தினாங்க. அதில் எல்லோரும் நாங்கள் போய் கலந்துக்கிட்டோம். அதில் லத்திச்சார்ஜ் எல்லாம் நடந்துச்சு. திராவிடர் கழகம் நடத்துவாங்க, திமுக நடத்துவாங்க. இது திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம். சமூக நீதிக்கான போராட்டங்களாக இருந்தாலும் ஈழத்தமிழருக்கான போராட்டங்களாக இருந்தாலும் அந்த காலகட்டத்தில் இந்த ரெண்டு இயக்கங்கள் தான் அதிகமாக அதில் கவனம் செலுத்தினாங்க. இப்போ அப்படி தான் எனக்கு வந்து திமுகவோட ஒரு அறிமுகமும் நெருக்கமும் கிடைச்சிது. எங்கள் சட்டக்கல்லூரி மாணவர்கள் சார்பில் நாங்கள் ஒரு நிகழ்ச்சியை பேராசிரியரை அழைச்சி நடத்தினோம். அப்போ திமுக மாணவரணியும் அதில் இருந்தது. ஆனால் பொதுவாக எல்லோரும் நாங்கள் அதில் கலந்துக்கிட்டோம். அதில் நான் வரலாறும் வருங்காலமுங்கிற தலைப்பில் பேராசிரியர் முன்னால் பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு பெற்றேன். அப்புறம் புரசவாக்கத்தில் திமுக மாணவரணி சார்பிலே ஒரு பொதுக்கூட்டம் நடந்துச்சு. அப்போ இந்தி திணிப்பை எதிர்த்து ஒரு பொதுக்கூட்டம் நடந்துச்சு. அந்த பொதுக்கூட்டத்தில் வந்து அண்ணன் துரைமுருகன்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க, மிசா கணேசன் கலந்துக்கிட்டாங்க. அதில் மாணவர்கள் சார்பில் நான் கலந்துக்கிட்டு பேசினேன். அந்த மாதிரியான ஒரு சூழலில் தளபதியை வந்து அப்போ அன்பகத்தில் பார்க்குற வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. கலைஞரை வந்து அன்பகத்தில் பார்க்குற வாய்ப்பு கிடைச்சிது, சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சி. அதிலிருந்து அவரை நான் வந்து ஃபாலோ பண்ணுறேன். அவர் படிப்படியாக இன்றைக்கி இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார். கட்சியில் தலைவர் பொறுப்பு, இன்றைக்கி முதலமைச்சர் பொறுப்பு. நான் 2001லேருந்து அவரோட வந்து தேர்தல் சம்மந்தமாகவே பேசுகிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது எனக்கு. கலைஞர் தான் இன்றைக்கி ரொம்ப ஆக்டிவாக இருந்தார். பேச்சுவார்த்தை நடந்தனாலும் ஒவ்வொரு முறையும் கலைஞரை சந்திக்கிற போது தளபதி ஸ்டாலின் அங்கே நிற்பார். 2001, 2009, அதுக்கு பிறகு தொடர்ச்சியாக 2011 சட்டமன்ற தேர்தல்லாம் வந்து அந்த தொகுதி எண்ணிக்கையை முடிவு செய்கிற இடத்துல அவர் தான் இருந்தார், தளபதி தான் இருந்தார். 2015 அவரே கூப்பிட்டு வந்து நாங்கள் 2016 தனிச்சு நிற்கலான் இருக்கிறோம், ஒரு 200 இடத்துலையே நாங்கள் நிற்க வேண்டிய தேவை இருக்குது, காங்கிரஸுக்கு கூட நாங்கள் வந்து அவங்க நாங்கள் சொல்கிறத ஏற்றுக்கிற மாதிரி இருந்தால் சும்மா இல்லைன்னா நாங்கள் முதல்ல 234 நிற்கலான்னு தான் நினச்சிட்டு இருக்கிறோம். அதனால் உங்கள்கிட்ட முன்கூட்டியே நாங்கள் வந்து சொல்கிறோம், நீங்கள் வந்து வேறு முடிவு எடுத்துங்க அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப ஏளிரா. அதுக்கு பிறகு நாங்கள் வெளியே வந்து நாங்கள் சில அமைப்புகள்லாம் ஒருங்கிணைச்சி கூட்டணி ஆட்சி கருத்தரங்கு என் தலைமையில் அப்போ தான் நான் நடத்தினேன், நாகேஷ் தேட்டரில். அதை நான் ஒரு முறை அவர்கிட்ட நினைவுபடுத்தினேன், அவருக்கு மறந்துருக்கலாம். 2006 உள்ளாட்சி தேர்தலிருந்து கலைஞரோடவே நாங்கள் பயணிக்கிறோம். 2009 முள்ளிவாய்க்கால் இஷ்யூ வந்துச்சு, அந்த இனப்படுகொலை, ஈழத்தமிழர் இனப்படுகொலை. அந்த நேரத்தில் நாங்கள் வந்து அதிமுகவுக்கு வரணும் அப்படின்னு நிறைய அழுத்தம் கொடுத்தாங்க. இப்போ நான் என்ன சொன்னேன்னா, அதிமுக வந்து கிட்டத்தட்ட 1991லேருந்து இப்போ 2009 வரையிலும் ஒரே ஒரு நாள் கூட ஈழத்தமிழர் பிரச்சனை அவங்க பேசினதில்லை. ராஜீவ் படுகொலைக்கு பிறகு அவங்க சுத்தமாக அதிலிருந்து விலகிட்டாங்க, எதிராக இருந்தாங்க.
இல்லை அதுக்கு எதிராகவும்.
இப்போ 2009 புலிகள் அழிக்கப்பட்டு விட்டார்கள்ங்கிற நிலையில தான் சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் போட்டிருக்கிறாங்க. இப்போ எப்படி நீங்கள் வந்து அதிமுக போய் நம்ம சேர முடியும்? இந்த கூட்டணி விட்டு நான் வெளியே இருந்தால் பிரச்சனை இல்லை, நான் கூட்டணியிலே இருக்கிறேன், எது திமுக கூட்டணியிலே நான் இருக்கிறேன், அப்போ தான் இந்த சம்பவம் நடக்குது. ஆனால் எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த சந்தர்ப்பத்தில் நான் போய் திமுக கூட்டணியில் சேர்ந்தங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. நான் 2006லேருந்தே இருக்கிறேன். அந்த நேரத்தில் நான் வெளியேறலை. ஏன் வெளியேறலைன்னா, திமுக மேலே என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்களோ அதே குற்றச்சாட்டு அதிமுக மேலேயும் வைக்க முடியும், இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் 1991 ராஜீவ் படுகொலையில் கடுமையாக பாதிக்கப்பட்ட இயக்கம் திமுக. திமுக தான் வந்து ஆள் வச்சு ராஜீவை கொண்டுட்டாங்கிற மாதிரி காங்கிரஸும் அதிமுக எல்லா எதிர் சக்திகளும், திமுகவுக்கு எதிர் சக்திகள், பகை சக்திகள் முழுக்க ஒரு வாய்ப்பை அதை பயன்படுத்திக்கிட்டாங்க. எல்லா இடங்கள்லையும் திமுக அலுவலகங்களை சூறையாடினாங்க, கொடிக்கம்பங்களை வெட்டி சாய்ச்சாங்க, பல இடங்களில் தீ வச்சு கொளுத்துனாங்க. தேர்தல்லையும் எதிராக மக்கள் ஓட்டு போட்டு ரெண்டே ரெண்டு இடத்துல தான் அவங்க ஜெயிச்சாங்க. அவ்வளோ பெரிய பாதிப்பை திமுக ராஜீவ் படுகொலையால் சந்திக்க நேர்ந்தது. ஈழத்தமிழர்கள் பிரச்சனையால் அதிகம் பாதிக்கப்பட்டது வந்து திமுக தான். அந்த காலகட்டத்தில் அவ்வளோ பெரிய பாதிப்பிலையும் 91லேருந்து தொடர்ந்து 2009 வரையிலும் ஈழத்தமிழர் பிரச்சனையை திமுக தான் பேசிச்சு, அதிமுக பேசலை. இப்போ நாங்கள் இங்கே வந்து சேர்ந்த பிறகு டெசோங்கிற அமைப்பை மறுபடியும் ரிவைவ் பண்ணுறோம், வந்து புதுப்பிக்கிறோம். நீங்கள் வந்து உங்கள் தலைவர் மறுபடியும் அதை உருவாக்குங்கய்யா, நாங்கள் தான் சொல்கிறோம். கலைஞர் மறுபடியும் டெசோ ஆரம்பித்தார். அதில் நாங்கள் எல்லாம் சேர்ந்து போராட்டம் நடத்தினோம், பொதுக்கூட்டம் நடத்தினோம். அப்போ தளபதியோடு சேர்ந்து நான் பயணிக்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சிது எங்களுக்கு. என்ன தளபதிக்கு அப்போ வந்து கட்டளைன்னா, கலைஞர் போட்ட கட்டளை, இந்தியாவுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா அயல்நாட்டு தூதரகங்களுக்கும் சென்று தூதரக அதிகாரிகள்கிட்ட ஈழத்தமிழர் பிரச்சனையை பேசணும், மனு கொடுக்கணும். அப்போ டெல்லியில் போய் தங்கி எல்லா எம்பசிக்கும் போனோம். கிட்டத்தட்ட ஒரு 10-15 எம்பசி 2-3 நாள் அங்கே தங்கியிருந்து எல்லாரையும் போய் பார்த்தோம். எப்படி 91ல் வந்து அதை ராஜீவ் படுகொலையை வந்து திமுகவுக்கு எதிராக திருப்பினாங்களோ அந்த மாதிரி இந்த முள்ளிவாய்க்கால் இஷ்யூவும் வந்து அப்படியே திமுக எதிராக திருப்பினாங்க. அங்கே பாதிக்கப்பட்ட மக்களை பற்றி கவலைப்படலை, அதுக்கு நீதி கிடைக்கணுங்கிறத பற்றி கவலைப்படலை, ராஜபக்சே தண்டிக்கப்படணுங்கிறத பற்றி கவலைப்படலை, எல்லாத்துக்கும் காரணம் கருணாநிதி தான் அப்படின்னு.